வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
யோகா. யோகான்னா நம்ம மனசுக்கு வர்றது ஆசனம், அப்புறம் சில மூச்சு பயிற்சிகள்.
பெரும்பாலும் அப்படித்தான்.
ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம், ஒரு ஆன்மீக தேடல் இருக்குன்னு ரவி ரவீந்திராவோட யோகாவின் ஆன்மீக வேர்கள் புத்தகம் சொல்லுது.
ஆமா, ரவி ரவீந்திரா வந்து கிழக்கு மேற்கு தத்துவங்கள், அப்புறம் அறிவியல், ஆன்மீகம் இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கிற ஒரு முக்கியமான சிந்தனையாளர்.
சரி.
இந்த புத்தகம் வந்து நாம பொதுவா பார்க்கிற அந்த உடற்பயிற்சிகளை தாண்டி யோகாவோட ஆழமான வேர்களை தேடுது. குறிப்பா பதஞ்சலி யோக சூத்திரம், பகவத்கீதை அடிப்படையில.
ஓஹோ, அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை பேசி யோகாவை பத்தின நம்ம புரிதலை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குறது.
அதேதான். யோகா வெறும் எக்ஸசைஸ் இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறைங்கிறத புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
சூப்பர். சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? யோகான்னா நிஜமா என்ன? நீங்க சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் வேர்ல்டுல ஹத்த யோகா, அதாவது ஆசனங்கள் தான் ரொம்ப பாப்புலர். ஆனா இந்த புத்தகம் அதை விட பெருசா பாக்குது இல்லையா?
ஆமா, யோகாங்கிற வார்த்தையோட அர்த்தமே இணைதல் அல்லது பிணைதல். லத்தீன்ல லிகாரேன்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கும் இதே அர்த்தம்தான்.
எதை இணைக்கிறது?
மனுஷனையும் தெய்வீகத்தையும் இணைக்கிறது. இல்லனா இன்னும் எளிமையா சொல்லணும்னா நம்மளோட சிதறிப்போன மனசையும் நம்மளோட உண்மையான ஆழமான இருப்பையும் இணைக்கிற ஒரு முயற்சி, ஒரு தேடல்னு சொல்லலாம்.
சரி, இந்த இணைப்போட இலக்கு என்ன? சும்மா இணைஞ்சா போதுமா?
இல்ல, நிச்சயமா ஒரு பெரிய இலக்கு இருக்கு. அதுதான் மோக்ஷம்.
மோக்ஷம்னா சொர்க்கம் மாதிரியா?
அது ஒரு இடம் இல்ல, அது ஒரு நிலை. இப்போ நாம நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் இப்படி ரெட்ட ரெட்டையா பாக்குறோமே.
ஆமா, டுவாலிட்டி.
அதேதான். இந்த எல்லா இருமைகளையும் தாண்டி போற ஒரு முழுமையான விடுதலை நிலை, எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு தெளிவு.
அப்போ இந்த விடுதலை பயணத்தின நம்ம உடம்பு, மனசு இதோட பங்கு என்ன? புத்தகம் ஷரீரம்னு சொல்லுது.
ஹம் ஷரீரம்னா வெறும் பிசிக்கல் பாடி மட்டும் இல்ல. நம்ம உடல், நம்ம மனசு, நம்ம உணர்ச்சிகள் இது எல்லாம் சேர்ந்த ஒரு உளவியல் உடல் கூட்டு, ஒரு சைக்கோசோமேட்டிக் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லலாம்.
ஓகே.
யோக பாதையில இது ஒரு முக்கியமான கருவி. இத வச்சுலாம் நாம நம்மள மாத்திக்க முடியும். அதே சமயம் நம்மகிட்ட என்ன மாற்றம் நடக்குதுன்னு காட்டுற ஒரு கண்ணாடியாவும் இது இருக்கு.
ஒரு கருவி, ஒரு கண்ணாடி. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
ஆமா, ரவீந்திரா அழகா சொல்றார், இந்த ஷரீரம் ஒரு சின்ன பிரபஞ்சம், ஒரு மைக்ரோகாசம். இது பெரிய பிரபஞ்சத்தோட மேக்ரோகாசம் கூட தொடர்புடையது.
அப்போ இந்த சரீரத்தை எப்படி பயன்படுத்தணும்? இதுக்குள்ள ஒரு ஒழுங்கு இருக்கா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஆமா, யோகம் ஒரு படிநிலைய, ஒரு ஹையரார்க்கிய சொல்லுது. உள்ளுக்குள்ள ஒரு சரியான ஒழுங்கு இருக்கணும்.
எப்படி?
இப்ப பாருங்க, நம்ம ஆன்மா, அதாவது புருஷன்தான் உச்சமானது. அதுக்கு கீழே புத்தி, அதாவது நம்ம பகுத்தறிவு, உயர்மனம்.
ம்.
அதுக்கு கீழே மனஸ், நம்ம கீழ்மனம். அதுக்கு கீழே நம்ம புலன்கள்.
சரி.
சரியான ஒழுங்குன்னா என்ன?
கீழ்நிலைகள் எல்லாம் மேல்நிலைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். புலன்கள் மனசு சொல்றத கேட்கணும், மனசு புத்தி சொல்றத கேட்கணும், புத்தி ஆன்மாவோட வழிகாட்டுதல்ல இருக்கணும்.
ஓ, ஒரு தேர் மாதிரி சொல்றீங்க.
ஆமா, அப்படி கற்பனை பண்ணிக்கலாம். புத்தி தான் தேரோட்டி, மனசு கடிவாளம், புலன்கள் குதிரைகள், ஆன்மா பயணி. தேரோட்டி சரியா இருந்தாதான் பயணம் நல்லா இருக்கும்.
இதுல இன்னொரு விஷயம் சொன்னீங்களே, ஆன்மீக சக்தி இறங்கும்போது தாங்குற பக்குவம் வேணும்னு பகீரதன் கதை சொன்னீங்க.
ஆமா, அது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. நம்ம ஷரீரம், அதாவது உடல் மன அமைப்பு சரியா பக்குவப்படாம பெரிய ஆன்மீக அனுபவங்களையோ ஆற்றலையோ தாங்க முயற்சி செஞ்சா அது ஆபத்தா முடியலாம். கங்கை வேகமா வந்தா பூமி தாங்காதுன்னு சிவன் தலையில தாங்கினார் இல்லையா?
ஆமாமா,
அது மாதிரி யோக பயிற்சிகள் மூலமா நம்மள நாம தயார்படுத்திக்கணும். அந்த சக்தியை தாங்கி அதை சரியா பயன்படுத்துற பக்குவம் வரணும்.
புரியுது. சரி, இந்த பக்குவத்துக்கு வழிகாட்டுற முக்கிய நூல்கள்னு பகவத்கீதையும் பதஞ்சலி யோக சூத்திரமும் சொன்னீங்க. சூத்திரத்துல எது ரொம்ப முக்கியம்?
சூத்திரங்கள்ல ரொம்ப அடிப்படையானது, அடிக்கடி மேற்கோள் காட்டப்படுறது ஒன்னு இருக்கு. யோக சித்த விருத்தி நிரோதஹா.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். யோகஹ சித்த விருத்தி நிரோதகா. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது யோகா என்பது சித்தத்தின் அலைவுகளை நிறுத்துதல். சித்தம்னா நம்ம மனசு, கான்ஷியஸ்னஸ்னு வச்சுக்கலாம். விருத்தினா அதோட அலை பாய்தல், ஃபிளக்சுவேஷன்ஸ்.
மனசு அலைப்பாயுதுன்னா எப்படி, என்ன மாதிரி அலைகள்?
பதஞ்சலி அஞ்சு விதமான விருத்திகளை சொல்றாரு. நம்ம மனசு இந்த அஞ்சு விதமா தான் இயங்கிட்டே இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு பிரமாணம், அதாவது சரியா ஒரு விஷயத்த மதிப்பிடுறது. ரெண்டு விபரியம், தப்பா புரிஞ்சுக்கிறது, மாயை. மூணு விகல்பம், வெறும் வார்த்தைகளை வச்சு கற்பனை பண்ணிக்கிறது. நாலு நித்ரா, தூக்கம். அஞ்சு ஸ்மிருதி, பழைய நினைவுகள்.
ஓஹோ, நம்ம மனசு இதுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கா?
ஆமா, ஒரு குளத்து தண்ணி காத்துல அலைஞ்சுகிட்டே இருந்தா அடியில என்ன இருக்குன்னு தெளிவா பார்க்க முடியாது பாருங்க.
ஆமா.
அது மாதிரிதான் மனசு இந்த விருத்திகள்ல சிக்கி இருக்கும்போது உண்மைய தெளிவா நேரடியா பார்க்க முடியாது.
அப்போ இந்த அலைகளை நிறுத்திட்டா? நிறுத்துறதுனா என்ன? மனசு சும்மா ஆக்கிடுறதா?
இல்லல்ல, நிறுத்துறதுனா சும்மா ஜடமாக்குறது இல்ல, அத அமைதிப்படுத்தி ஒரு விழிப்புணர்வோட பார்க்கிறது, அந்த அலைகளோட தாக்கத்திலிருந்து விடுபடுறது.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
அப்பதான் எது காண்பவன், அதாவது நம்ம உண்மையான ஆன்மா புருஷன், எது காணப்படுற பொருள் இந்த உலகம் பிரகிருதிங்கிற நேரடி பார்வை, சிதைவில்லாத பார்வை, சீயிங் கிடைக்கும். அந்த நிலையத்தான் கைவல்யம்னு சொல்றாங்க, முழுமையான விடுதலை.
ஆனா நம்மால ஏன் இந்த அலைகளை ஓய்க்க முடியல? நம்மளோட கஷ்டங்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
இதுக்கு மூல காரணம் அவித்யான்னு பதஞ்சலி சொல்றார், அறியாமை.
என்ன அறியாமை?
நாம யாருங்கிற அறியாமை. நம்ம உண்மையான மாறாத ஆன்மாவ புருஷனை மறந்துட்டு இந்த மாறிட்டே இருக்கிற உடல் மனசு இதுதான் நான்னு தப்பா ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது தான் அவித்யா.
ஓ, இதுதான் முதல் படியா?
ஆமா, இந்த தப்பான அடையாளத்திலிருந்து தான் அஸ்மிதா வருது. நான் என்னுடையதுங்கிற அந்த அகங்காரம்.
சரி, அதுக்கப்புறம்?
அந்த அகங்காரத்துல தான் பிடிச்ச விஷயங்கள் மேல ஆசை, ராகம், பிடிக்காத விஷயங்கள் மேல வெறுப்பு, துவேஷம் வருது.
சரிதான்.
இந்த விருப்பு வெறுப்புனால இந்த வாழ்க்கைய, இந்த நிலைய இப்படியே பிடிச்சு வச்சுக்கணும், இது மாறிடக்கூடாதுங்கிற ஒரு பயம் கலந்த பற்று, அபினிவேஷம் வருது. இது ஒரு சங்கிலி மாதிரி. இதுதான் நம்ம எல்லா துன்பத்துக்கும் காரணம்.
இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது?
அதுக்கு விவேக கியாத்தி வேணும். பகுத்தறிவு பார்வை. எது நிஜம் எது தோற்றம்னு பிரிச்சு பாக்குற தெளிவு.
அந்த தெளிவு வந்தா
அந்த தெளிவு வந்தா பிரஜ்ஞா பிறக்கும், மெய்யறிவு. ஆனா இந்த விவேகம் சும்மா வராது. அதுக்கு நம்ம உடல் மன அமைப்பையே தயார்படுத்தணும். ஏன்னா கர்ம விதி இருக்கு.
கர்ம விதி?
ஆமா, நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் நமக்குள் ஒரு பதிவ சம்ஸ்காரம் ஏற்படுத்துது. அந்த பதிவு திரும்ப திரும்ப அதே மாதிரி செய்ய வைக்குது. இது ஒரு வட்டம் மாதிரி நம்மள சுழற்றிக்கிட்டே இருக்கு. சம்சாரம்னு சொல்றோமே அது.
ஓஹோ, இதுல இருந்து தப்பிக்க முடியாதா?
முடியும். அதுக்கு இந்த ஓட்டத்துக்கு எதிரா போகணும், மூலத்துக்கு திரும்பணும். அதுக்கு பிரதிப்பிரசவம்னு பேரு. இதுக்கு தான் யோக பயிற்சிகள் உதவுது.
இது பதஞ்சலி சொல்றது. கீதை இதை எப்படி பாக்குது? புத்தி யோகம்னு ஒரு முக்கியமான விஷயம் கீதையில வருதே, அது என்ன?
கீதை வந்து யோகாவோட பார்வையை இன்னும் நல்லா விரிவுபடுத்துது. கீதையோட மையமே புத்தி யோகம் தான் சொல்லலாம்.
புத்தினா நம்ம அறிவு, இன்டெலிஜென்ஸா?
வெறும் இன்டெலெக்சுவல் நாலேஜ் மட்டும் இல்ல. புத்திங்கிறது ஒரு ஒருங்கிணைந்த அறிவு, ஒரு மன உறுதி, ஒரு விழிப்புணர்வு. நம்ம சாதாரண மனசை விட உயர்ந்தது. புத்தி தான் சரியான வழியை காட்டக்கூடியது.
கீதையில நிறைய யோகங்கள் சொல்றாங்களே, கர்ம யோகம், பக்தி யோகம்.
ஆமா, கர்மயோகம் செயல் வழி, பக்தி யோகம் அன்பு வழி, ஞான யோகம் அறிவு வழி, தியான யோகம் தியான வழி. இது எல்லாமே இந்த புத்தி யோகத்தோட வெவ்வேறு முகங்கள் தான் ரவீந்திர விளக்குறார். நோக்கம் ஒண்ணுதான், நம்மள முழுமையா ஒருங்கிணைக்கிறது, புத்திய மையமா வச்சு வாழ்றது.
கீதையில ரொம்ப முக்கியமா கர்ம யோகம், அதாவது செயல் செய்யறத பத்தி பேசுது. ஆனா பலன்ல பற்று வைக்காதேன்னு சொல்லுது. இது நடைமுறைக்கு சாத்தியமா? எப்படி செய்யறது?
இதுதான் கீதையோட ஒரு முக்கியமான ஆனா கொஞ்சம் குழப்பமான விஷயமா தோணும். கீதை செயலே செய்யாம சோம்பேறியா இருக்க சொல்லல. செயல் செய்யணும். ஆனா செய்யற செயலோட விளைவு இப்படிதான் வரணும்னு எதிர்பார்க்காம, அதுல பற்று வைக்காம செய்ய வேண்டிய கடமையை செய்யணும்னு சொல்லுது.
ஆனா
இதுதான் நிஷ்காம கர்மா.
பலனை எதிர்பார்க்காம எப்படி ஒரு வேலையை செய்ய முடியும்?
இத கீதை யக்ஞம்ங்கிற ஒரு பெரிய பார்வையோட இணைக்குது. யக்ஞம்னா நாம நினைக்கிற மாதிரி வெறும் நெருப்புல நெய் ஊத்துற சடங்கு மட்டும் இல்ல.
அப்ப யக்ஞம்னா என்ன?
யக்ஞம்னா ஒரு தியாகம், ஒரு பரிமாற்றம், கொடுத்தல் வாங்கல்.
பிரபஞ்சத்துல ஒரு ஒழுங்கு இருக்கு, அதுக்கு ரித்தான்னு பேரு. அந்த ஒழுங்க பேணுவதற்காக நாம செய்யற ஒவ்வொரு செயலும் பற்றின்றி செய்யப்பட்டா அது ஒரு யக்ஞம்தான். இந்த யக்ஞம் சரியா நடக்கணும்னா யோகா தேவை.
ஓ, அப்ப நம்ம வேலை, நம்ம வாழ்க்கை எல்லாமே யக்ஞமா மாற முடியுமா?
நிச்சயமா. அதுக்கு நம்ம இயல்பு, நம்ம கடமை பத்தி தெரிஞ்சுக்கணும். கீதை ஸ்வபாவம், ஸ்வதர்மம் பத்தி பேசுது இல்லையா?
ஆமா, ஸ்வபாவம்னா நம்ம இயல்பு, ஸ்வதர்மம்னா நம்ம கடமை.
கரெக்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட இயல்பு, ஸ்வபாவம் இருக்கு. அதுக்கேத்த கடமை, ஸ்வதர்மம் இருக்கு. நாம நம்ம ஸ்வதர்மத்தை சரியா செஞ்சாலே போதும், அதுவே பெரிய யோகம். அடுத்தவங்க செய்யறது சுலபமா தெரிஞ்சாலும் நம்ம வழியில சரியா நடக்கிறது தான் முக்கியம்னு கீதை சொல்லுது.
வாவ், இது ரொம்ப ஆழமா போகுது. சரி, புத்தகம் இன்னும் சில அடிப்படையான கேள்விகளை கூட கேக்குதுன்னு சொன்னீங்க. பிறப்பை தாண்டி உணர்வு நிலை வாழ முடியுமா? இது நாம பொதுவா உடலை தாண்டி உயிர் வாழுமான்னு கேக்குறதுக்கு எதிர்மறையா இருக்கே.
ஆமா, இது பார்வையே மாத்துற கேள்வி. நாம உடம்புக்குள்ள உணர்வு நிலை இருக்கான்னு கேக்குறோம். ஆனா உணர்வு நிலை தான் உடம்பையே கொண்டிருக்கா அப்படின்னு கேக்குது இந்த பார்வை.
ஓ,
இது வந்து பொருள் முதல்வாத பார்வைக்கும் பொருள்தான் உணர்வை உருவாக்குது, ஆன்மீக பார்வைக்கும் உணர்வு நிலைதான் பொருளை வெளிப்படுத்துது உள்ள அடிப்படை வித்தியாசம். நான் யார்ங்கிற கேள்விக்கு இங்கதான் பதில் தேட வேண்டியிருக்கு.
அப்போ நாம ஏன் பிறந்தோம்? எதுக்காக இந்த உடல்?
ஆன்மாவுக்கு, புருஷனுக்கு செயல்பட, அனுபவப்பட இந்த இயற்கை, பிரகிருதி, இந்த உடல் தேவைப்படுது. ஆனா சிக்கல் என்னன்னா, பிறந்ததும் நாம எதுக்காக வந்தோங்கிற உண்மையான நோக்கத்தை மறந்துடுறோம்.
இவனுக்கு ஏதாச்சும் உதாரணம்?
ரவீந்திரா ராமகிருஷ்ணர் சொன்ன ஒரு கதைய சொல்றார். ஒரு புலிக்குட்டி ஆட்டு மந்தையில வளர்ந்து தன்னை ஆடுன்னே நினைச்சுக்கிட்டு இருந்துச்சாம். இன்னொரு புலி வந்து நீ ஆடு இல்ல புலின்னு சொல்லி தண்ணியில அதோட முகத்தை காட்டி புரிய வச்ச பிறகுதான் அதுக்கு தன்னோட நிஜ ஸ்வரூபம் தெரிஞ்சதாம். அது மாதிரி நாமளும் நம்ம இயல்ப மறந்துட்டோம்.
இது நல்ல உதாரணம். இன்னொரு கேள்வி கேட்டீங்களே, என்றென்றும் இருப்பது, எவர்லாஸ்டிங், நித்தியமானதா, இட்டர்னல், இதுக்கு என்ன வித்தியாசம்?
இதுவும் ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். என்றென்றும்னா காலத்தை நீட்டிக்கிட்டே போறது. நூறு வருஷம், ஆயிரம் வருஷம், யுகயுகமா வாழ்றது. இது நம்ம அகங்காரத்தோட ஆசை, சாவுக்கு பயப்படுறதுனால வர்றது.
சரி, அப்போ நித்தியம்னா?
நித்தியங்கிறது காலத்தோட நீளம் சம்பந்தப்பட்டதில்ல. அது காலத்தையே தாண்டின ஒரு தன்மை, ஒரு குவாலிட்டி ஆஃப் பீயிங். அது இப்பொழுதில் முழுமையா இருக்கிறது, காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை.
அப்போ நித்தியத்தை அடையணும்னா?
என்றென்றும் வாழணுங்கிற ஆசையை தியாகம் செஞ்சாதான் நித்தியத்தை அனுபவிக்க முடியும்னு சொல்றார் ரவீந்திரா.
அப்போ உண்மையான தியாகங்கிறது நம்ம அகங்காரத்தை விடுறது தானா?
மிகச் சரியா சொன்னீங்க. பெரிய ஞானிகள், முனிவர்கள்லாம் தேடுறது அதுதான். அந்த நான்கிற அகங்காரத்தை அழிக்கிறது. அப்போ மிஞ்சுறது நான் இருக்கிறேன்ங்கிற அந்த தூய இருப்பு நிலை.
விழிப்புணர்வு வந்தா காலம் கட்டுப்படுத்தாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, விழிப்புணர்வுன்னா காலத்தோட கொடுங்கோன்மையிலிருந்து விடுதலை. இப்போ இந்த கணத்துல வாழ கத்துக்கிறது.
இதுல மாற்றம், சேஞ்ச் எப்படி வருது? யோகா எப்படி இதுக்கு உதவுது?
இயற்கைக்கு உள்ளேயே ஒரு உள்ளார்ந்த ஆற்றல் இருக்கு. அது வெளிப்பட துடிக்குது. யோகா என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆற்றல் வெளிப்பட விடாம தடுக்கிற தடைகளை நம்ம அறியாம, நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம சம்ஸ்காரங்கள் நீக்க உதவுது.
தடைகளை நீக்கினா போதுமா?
தடைகளை நீக்கினாலே உள்ள இருக்கிற ஆன்மா, புருஷன் இந்த இயற்கையிலிருந்து வேறானது, அது சுதந்திரமானதுங்கிற உணர்வு வரும். அதுதான் விடுதலை நோக்கிய முக்கியமான படி.
சரி, இந்த புத்தகம் யோகாவை மத்த சில ஆன்மீக பாதைகளோட ஒப்பிடுதுன்னு சொன்னீங்க. கிறிஸ்தவம், சீக்கியம், ஜே கிருஷ்ணமூர்த்தி, குர்ஜீஃப் இவங்களோடெல்லாம்.
ஆமா, சில உதாரணங்கள் சொல்றார். இப்போ சிலுவையின் யோகா அன்னை கிறிஸ்தவத்தோட ஒப்பிடும்போது அது நம்ம சுய விருப்பத்தை, நம்ம அகங்காரத்தை சிலுவையில அறையிறது மாதிரி தான் அன்னு சொல்றார்.
இது கீதை சொல்ற பற்றற்ற செயலோட பொருந்துதா? ஆமா, நம்ம இஷ்டத்துக்கு செய்யறத விட்டுட்டு தெய்வீக சித்தத்துக்கு கீழ்ப்படியறது. யஜ்னம்ங்கிற கருத்தோட இது ஒத்துப்போகுது.
சீக்கியத்தோட ஒப்பிடும்போது என்ன சொல்றார்?
வேதாந்தம் பொதுவா எல்லாம் ஒண்ணு, பிரம்மம் மட்டுமே சத்தியம் ஆனு சொல்லும். ஆனா சீக்கியம் அந்த ஒன்றான இறைவனோட ஒவ்வொரு தனி ஆன்மாவோட தனித்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் கூட வலியுறுத்தும்.
அப்போ எது சரி?
ரவீந்திரா சொல்றார், ஒரு உண்மையான ஞானி இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல பாப்பார். எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கிற அந்த அடிப்படையான ஒற்றுமையையும் பாப்பார். அதே சமயம் ஒவ்வொரு உயிரோட தனித்தன்மையும் மதிப்பாருங்கிறார். இது ஒரு ஆழமான பார்வை.
குர்ஜீஃப் பத்தி?
குருஜீஃபோட நான்காவது பாதை, அப்புறம் புறவய மனசாட்சி, ஆப்ஜெக்டிவ் கான்ஷியஸ்னு சில கருத்துக்கள் இருக்கு. அதெல்லாம் கீதா சொல்ற புத்தி யோகத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்குன்னு ரவீந்திரா சுட்டி காட்டுறார். நவீன காலத்துல இந்த மாதிரி ஆன்மீக பாதைகளுக்கு என்ன சவால் இருக்குன்னு நினைக்கிறீங்க? புத்தகம் என்ன சொல்லுது?
ஒரு பெரிய சவால் இருக்கு. குறிப்பா இந்தியா மாதிரி கீழே நாடுகள்ல மேற்கத்திய தாக்கம், அதாவது நவீனத்துவம், மாடர்னிட்டி, பொருள் சார்ந்த வாழ்க்கை முறை இதெல்லாம் வருது.
ஆமா.
அப்போ இந்த உலகியல் தேவைகளுக்கும் ஆன்மீக தேடலுக்கும் நடுவுல ஒரு சமநிலைய கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உலகத்துல ஜெயிக்கணுங்கிற வேகத்துல நம்மளோட ஆன்மீக ஆழத்தை, வேர்களை இழந்துடக்கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு இந்த புத்தகத்துல.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி, இவ்ளோ தத்துவங்கள், ஆழமான கருத்துக்கள்லாம் பேசிட்டோம். ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில யோகா மேட்ல இல்லாம, அதாவது ஆஃப் the mat, இதெல்லாம் எப்படி பயன்படும்? இதுதான் நிறைய பேர் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி.
கரெக்ட். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புத்தகம் கடைசி பகுதியில இதத்தான் பேசுது. நம்ம அன்றாட வாழ்க்கை தான் உண்மையான யோக பயிற்சிக்கான களம், குருக்ஷேத்திரம் மாதிரி.
கீதையிலேயே அர்ஜுனன் கேக்குறான் இல்லையா, ஞானியோட லட்சணம் என்ன, அவன் எப்படி உட்காருவான், நடப்பான், பேசுவான்னு?
ஆமா, கீதை இரண்டாவது அத்தியாயத்துல டூ பிப்டி ஃபோர். அதுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்றார். யாருக்கு ஆசைகள், பற்று, பயம், கோபம் இதெல்லாம் போச்சோ அவனே ஸ்தித பிரக்ஞன், அதாவது நிலைத்த அறிவுடைய ஞானின்னு சொல்றார்.
Two fifty five two fifty six.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி பார்க்கறது?
புத்தர் அரண்மனையை விட்டு வெளியே வந்தப்போ பார்த்தாரே, வயசானவர், நோயாளி, இறந்த உடல், இதெல்லாம் நாம தினமும் பாக்குறது தானே.
ஆமா.
மகாபாரதத்துல யக்ஷன் யுதிஷ்டிரர் கிட்ட கேக்குறான், உலகத்துல மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னு. அதுக்கு அவர் சொல்ற பதில் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
தினமும் மனுஷங்க செத்து மடியறத பார்த்தோம், தனக்கு மட்டும் சாவு வராதுன்னு ஒவ்வொருத்தனும் நினைச்சுக்கிட்டு வாழறானே, அதுதான் பெரிய ஆச்சரியம்னு சொல்றார். இது நம்ம அன்றாட அறியாமை இல்லையா?
உண்மைதான்.
அப்போ நமக்கு என்ன தேவை? வாழ்க்கைய மேலோட்டமா பார்க்காம ஒரு தீவிரமான ஈடுபாட்டோட அணுகணும். நம்மள சுத்தி நடக்கிறத கவனிக்கணும். நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கணும்.
ஆனா உள்ளுக்குள்ள ஒரு போராட்டமே நடக்குதே. நல்லது செய்ய நினைச்சாலும் ஏதோ ஒண்ணு நம்மள தப்பான வழியில இழுக்குதே. அர்ஜுனனுக்கே அந்த குழப்பம் வருது இல்லையா?
நிச்சயமா. புனித பவுல் கூட சொல்றார், நான் செய்ய விரும்புற நன்மைய செய்ய முடியல, ஆனா நான் விரும்பாத தீமைய செஞ்சிடுறேன். அர்ஜுனனும் அதே கேள்விய கேக்குறான். கிருஷ்ணா, மனுஷனுக்கு இஷ்டமே இல்லாட்டாலும் எது அவன பலவந்தமா பாவத்துல தள்ளுது?
இதுக்கு என்ன பதில்?
நம்மள இயக்குற சக்திகள் என்னன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். மாற்றம் தேவைன்னு நமக்கு தெரியும், ஆனா அது ரொம்ப கஷ்டம்னு தெரியும். இதுக்கு முதல் படி என்னன்னா, நம்ம உணர்ச்சி வசப்படுறத, நம்ம எதிர்வினைகளை கவனிக்கிறது.
உதாரணமா?
யாராவது ஏதாவது சொன்னா உடனே கோபம் வருதா? ஏன் வருது? கொஞ்சம் நிறுத்தி அமைதியா கவனிக்க ஆரம்பிக்கணும். இதுதான் முதல் படி, சுய கவனிப்பு.
செல்ஃப் அப்சர்வேஷனா?
புத்தகம் நம்ம கிருஷ்ணன் யாருன்னு ஒரு கேள்வி கேக்குதே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ரொம்ப அழகான கேள்வி அது. நம்மள இறுதியா எது கவர்ந்து இழுக்குது? நம்மளோட அல்டிமேட் அட்ராக்டர் யாரு? நமக்குள்ளேயே ரெண்டு சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்னு உயர்ந்தது பக்கம், தெய்வகம் பக்கம், கிருஷ்ணன் பக்கம் இழுக்குது. இன்னொன்னு நம்ம அகங்காரம், நம்ம சுய முக்கியத்துவம், உலகியல் விஷயங்கள் பக்கம் இழுக்குது. நாம எதை நோக்கி போறோம்?
அப்போ உண்மையான துறவு சந்நியாசம்னா என்ன?
காவி உடுத்துட்டு காட்டிற்கு போறது இல்ல. இந்த உலகப்பற்ற மனசளவுல விடுறது தான் உண்மையான சந்நியாசம்னு கீதை சொல்லுது. நம்ம அகங்காரத்தை விடுறது.
அன்றாடம் இரத்தல்னு ஒரு கான்செப்ட் சொன்னீங்க. ஆமா, இது சூஃபி ஞானிகள், ஜே கிருஷ்ணமூர்த்தி, புனித பவுல்னு நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம். நேற்றைய நான், நேற்றைய பழக்க வழக்கங்கள், நேற்றைய அபிப்பிராயங்கள், இதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் உதறிட்டு ஒவ்வொரு கணமும் புதுசா பிறக்கிறது மாதிரி ஒரு புது பார்வையோட உலகத்தை பாக்குறது.
இதுக்கு என்ன தேவை?
இதுக்கு விடாப்பிடியான நிலையான கவனம், சஸ்டெயின்ட் அட்டென்ஷன் தேவைன்னு யோக சூத்திரம் ஒன் பாயிண்ட் டூ சொல்லுது. சும்மா அப்பப்போ செஞ்சா பத்தாது.
இப்படி செஞ்சா என்ன மாற்றம் வரும்?
அப்போ நாம வெறும் ஆசைப்பட்டுக்கிட்டே ஆனா அதுக்காக எதுவும் செய்யாம இருக்கிற நிஷ்கர்ம காமம், செயலற்ற ஆசைங்கிற நிலையிலிருந்து பலனை எதிர்பார்க்காம கடமைக்காக செயல் செய்யற நிஷ்காம கர்மா, சுயநலமற்ற செயல்ங்கிற நிலைக்கு நகர முடியும்.
நம்ம செய்யற எல்லா வேலையும் யோகமா மாறுமா?
நிச்சயமா. அப்போ நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம வாழ்க்கை எல்லாமே யோக பயிற்சியாகலமா மாறிடும்.
அர்ஜுனனுக்கு போர் முனையில வந்த அந்த பெரிய நெருக்கடி தான் பகவத்கீதை பிறக்க காரணமாச்சு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், நெருக்கடிகள் கூட நம்மளை இந்த யோக பாதைக்கு திருப்ப முடியுமா?
கண்டிப்பா திருப்போம். பல நேரங்கள் அப்படிதான் நடக்குது. அந்த மாதிரி நெருக்கடியான தருணங்கள்ல தான் நாம உண்மையை தேட ஆரம்பிக்கிறோம். யோகியோட லட்சணம் என்ன? இன்பம் வந்தா துள்ளாம, துன்பம் வந்தா துவளாம, எல்லா இரட்டை நிலைகள்ல இருந்தும் விடுபட்டு சமமா இருக்கிறது. செயல் செய்யறதுக்கும் செயலற்று இருக்கிறதுக்கும் நடுவுல உள்ள மர்மம் வெறும் அறிவால புரியாது. நம்ம உணர்வு நிலை மாறும்போதுதான் அது புரியும். ஆக நம்ம அன்றாட வாழ்க்கைதான் பயிற்சி, அதுவே இலக்கம் கூட.
ரொம்ப அருமை. அப்போ ரவி ரவீந்திராவோட யோகாவின் ஆன்மீக வேர்கள் புத்தகம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, யோகாங்கிறது வெறும் ஆசனம் இல்ல, அது நம்மள முழுமையா ஒருங்கிணைக்கிற ஒரு பாதை.
ஆமா, சுய அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது.
புத்தியோகம், யக்ஞம் மாதிரி பயிற்சிகள் மூலமா நமக்குள் மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற ஒற்றுமையையும் அதே சமயம் ஒவ்வொருத்தரோட தனித்துவத்தையும் மதிக்க கத்துக் கொடுக்குது.
முக்கியமா இந்த ஆழமான தத்துவங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி செயல்படுத்தலாம்னு காட்டுது.
சுருக்கமா சொன்னா யோகாவோட நோக்கம் உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிறது மட்டும் இல்ல, நம்ம உண்மையான சொரூபத்தை உணர்றது, மன அலைகளை நிறுத்துறது, அறியாமையிலிருந்து விடுபடுறது, புத்திய ஒருமுகப்படுத்துறது, பற்றற்ற செயலை செய்யறதுன்னு ரொம்ப விரிவானது.
இந்த பேச்சு நிச்சயம் நிறைய சிந்தனைகளை தூண்டி இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கும் ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். உங்க வாழ்க்கையில உங்க ஆழமான பகுதியிலிருந்து வர்ற குரல், தி அன்ஹியரபிள், கேட்காம தடுக்கிற தடைகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
அல்லது உங்க அன்றாட யாக்கியம், நீங்க இந்த உலகத்தோட செய்யற பரிமாற்றம், உங்க பங்களிப்பு அது எப்படி இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான பார்வைக்கு எங்க கூட இணைஞ்சு கேட்ட உங்களுக்கு எங்களுடைய நன்றி.
நன்றி.